கட்டாய கல்யாணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கட்டாயம் முடிச்சு கல்யாணம் முடிச்சு வச்சோம்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை சிறப்பாக அமையாதுங்க அப்படின்றதான் எல்லாரோட கருத்துமா இருக்கும். ஆனால் வந்து அது வந்து தவறு. எப்படி கட்டாயம் முடிச்சோ அல்லது விருப்பப்பட்டோ எப்படி கல்யாணம் முடித்தாலும் அவங்க வாழ்கிற வாழ்க்கை வந்து அவங்களோட மனசை பொறுத்தது. அவங்க மனசு வந்து மாற்றம் அடைஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கட்டாய கல்யாணம் கூட சிறப்பாக வாழலாம் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாக எங்கள் ஊரில் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சுங்க. அந்த பொண்ணு வந்து கருப்பாக அழகு இல்லாமல் இருக்கும். அந்த பொண்ணுக்கு ரொம்ப வருஷமாக கல்யாணம் முடியாமையே ஊர்லேயே இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் வந்து அவங்க மாமா வந்து சொந்த மாமா வந்து மெட்ராஸில் போய் இருக்காரு. அவர்கிட்ட வந்து அவங்க அம்மா பேசியிருப்பாங்க போல், ரொம்ப கவலைப்பட்டிருப்பாங்க போல். அவங்கள்ட்ட ஒரு மாப்பிள்ளை இருந்திருக்கு. அவர் வந்து அவர் மகன்கிட்ட இந்த மாதிரி என்னோட தங்கச்சி பொண்ணு வந்து இருக்குது, அந்த பொண்ணை நீ கட்டிக்கடா அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி நிச்சயதார்த்தம்லாம் வைக்காமல் ஃபோட்டோவை மட்டும் காட்டி கல்யாணத்துக்கு எங்கள் ஊருக்கு கூட்டிகிட்டு வந்துட்டார். எங்கள் ஊரில் வந்து கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி எல்லாமே ரெடியில் இருக்குது. அவங்க மெட்ராஸ்லேருந்து வந்துட்டாங்க. வந்துட்டு தாலி கட்ட போகிற நேரத்தில் வந்து இந்த பொண்ணு எனக்கு பிடிக்கல, எனக்கு கல்யாணம் முடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை முடியாதுன்ட்டார். அப்புறம் எங்கள் ஊருக்காரவங்களாம் சேர்ந்து ஒரு பஞ்சாயத்து வச்சு, இல்லைப்பா உன்னோட சொந்த பொண்ணு தானே, நீ கட்டலைன்னா எப்படிப்பா அப்படின்னு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுறதுனால அவர் மனசுக்கு பிடிக்காம தான், மனசுக்கு விருப்பமே இல்லாமல் சரி எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக உண்மையிலே கட்டாயப்படுத்தி கல்யாணம் முடிச்சு வச்சது மாதிரி தான் அன்னைக்கு. அன்னைக்கு அந்த பஞ்சாயத்தில் கூட நான் நின்று அதெல்லாம் வேடிக்கை பார்த்தேன். அப்போ நான் வந்து சின்ன பிள்ளையா இருந்தேன். அப்போ வந்து கல்யாணம் முடிச்சு அவங்க போயிட்டாங்க. இப்போ போனதுக்கப்புறம் இப்போ வந்து கோயில் திருவிழா வந்துச்சு. அந்த கோயில் திருவிழாவுக்கு வந்து அந்த அக்கா வந்திருந்தாங்க. அந்த அக்காட்ட கேட்டேன். அந்த அக்காவுக்கு வந்து 2 பசங்களும் ஒரு பொண்ணு இருக்குது. பொண்ணுலாம் பெரிய பொண்ணாயிருச்சு. அந்த அக்காட்ட கேட்டேன், உங்கள் வீட்டுக்காரர் எப்படிக்கா வச்சுக்கிட்டாரு, நல்லா வச்சுக்கிட்டாரான்னு. என் வீட்டுக்காரர் மாதிரி மனுஷன் இந்த ஊரில் யாருமே கிடையாது. என்னோட சொந்த மாப்பிள்ளை, என்னோட சொந்தமாக மாமனாருக்கு வந்து எனக்கு இருந்ததுனால என் லைஃப் இந்த அளவுக்கு சூப்பராக அமைஞ்சிச்சுன்னு அந்த அக்கா சொன்னாங்க. அதாவது வந்து அழகு இல்லாமல் நகை இல்லாமல் கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு வந்து யார் வந்து உதவி பண்ணுவா சொல்லுங்கள்? இந்த மாதிரி சொந்தங்கள் தாங்க உதவி பண்ண முடியும். அப்படி அவர் சொந்தமாக வந்து தன்னுடைய தங்கச்சி பொண்ணை வந்து எப்படியாதும் கரை சேர்த்தரணும் அப்படின்னு அந்த மாமாவை நினச்சதுனால தான் இந்த கல்யாணம் சிறப்பாக நடந்து நல்ல குழந்தை குட்டிகளோட நல்ல சிறப்பாக வாழ்கிறாங்க. அதனால கட்டாய கல்யாணம், நம்மளை விருப்பப்பட்டு கல்யாணம் அப்படின்றது எதுவுமே கிடையாதுங்க. நம்ம மனசு தான். கட்டாயம் முடிச்சு கல்யாணம் முடிச்சு வச்சாலும் அது நம்மளை கல்யாணம் முடிச்சிட்டோம், நம்மளை நம்பி வந்த பொண்ணு அப்படின்ற ஒரு ரத்த உணர்வு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த பொண்ணோட வாழ்க்கை சிறப்பாக அமையுங்க. அவங்களுக்கு வந்து அந்த ரத்த உணர்வு இருந்ததுனால தான் அந்த பொண்ணை நல்லா வச்சுக்கிட்டாரு, கண்கலங்காமல் கைவிடாமல் வச்சுக்கிட்டாரு. அதனால வந்து பிடிச்சி கல்யாணம் முடிச்சவருக்கு போகிறவங்க கூட நிறைய வந்து ப்ராப்ளங்கள்லாம் நிறையா இருக்கும். அவங்களுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், அவங்களும் பிரிஞ்சிடுறாங்க. அப்படி எத்தனையோ பேர் இருக்காங்க. பிடிச்சி கல்யாணம் முடிக்கிறவங்க தான் நிறைய பேர் என்னை பொறுத்தளவுக்கு பிரிஞ்சு போயிடுறாங்க. இந்த மாதிரி பிடிக்காம எனக்கு நல்லா இல்லையே அப்படின்னு சொல்லி கட்டிக்கிறவங்க கூட உண்மையிலே நல்லபடியாக தாங்க வாழ்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு இந்த ஊர் பொண்ணு தான். உங்களுக்கு இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இது உண்மைன்னு தோணுனாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி.